எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். வேற லெவலில் பரபரப்பாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ஸ்வேதா வந்து அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. இதை வந்து குட்டி பாப்பா அஞ்சலி வந்து பார்த்துட்றாங்க. என்னடா அது, இவங்க ஏன் இங்கே போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சுடருக்கு வந்து கால் பண்ணி இவங்க இங்கே இருக்காங்கங்கிற விஷயத்த சொன்னோன்னே, அப்போனா ராமையா வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஃபாலோ பண்ணுறப்ப அவங்கள ஏமாற்றிட்டு இங்கே போயிருக்கானா, நிச்சயம் இவன் இந்துமதி தங்கச்சி இருக்க வாய்ப்பே இல்லை, சாரதா அம்மாவை பார்க்கறதுக்காக போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. அஞ்சலி வந்து சொல்கிறாங்க, நான் வந்து அவங்கள ஃபாலோ பண்ண போகிறேன், வச்சிட்றேன் சுடரம்மா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. ஃபோனை வந்து திருப்பி திருப்பி கால் பண்ணுறாங்க. ஃபோனை வந்து அந்த பெஞ்ச் மேலேயே வந்து வச்சதுனால சுடர் வந்து திருப்பி திருப்பி வந்து அஞ்சலிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. நீ எங்கேயும் ஃபாலோ பண்ணாதங்கிற மாதிரி தகவல் சொல்ல பார்க்குறாங்க. இருப்பினும் வந்து ஃபோன் வந்து அங்கேயே வச்சதுனால ஃபோன் வந்து யாரும் வந்து அட்டன் பண்ண முடியாமல் அப்படியே ரிங் மட்டும் ஆகிட்டே இருக்குது. அஞ்சலி மட்டும் பிரில்லியண்ட்டாக சூப்பராக வந்து பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாங்க. இந்த பக்கம் தானே போனாங்க, எந்த பக்கம் போயிருப்பாங்க, சரி இந்த பக்கமே போக பார்ப்போம்னு சொல்லி அந்த இடத்துல போகலான்னு இருக்கிறப்ப அஞ்சலி வந்து ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க. சுடரமாக வந்து பார்த்து கவனமாக தானே வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொன்னாங்க. இருப்பினும் வந்து அதே மாதிரி இருப்போம்னு சொல்லிட்டு ஒளிஞ்சு நிற்கிறாங்க. அவங்க வெள்ளை கலர் கோட் போட்டுட்டு சாரதாம்மா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இவங்க தான் சாரதாவா, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நான் உண்மையிலேயே வந்து இந்துமதியோட தங்கச்சி இல்லை, இது எல்லாத்தையும் வந்து அந்த ரூமுக்குள்ளேயே வந்து ஒளிஞ்சு நின்று கேட்குறாங்க. நம்ம அஞ்சலி வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் தேவையில்லாமல் நீங்கள் வேற பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சாரதாவுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கலான்னு இருக்கிறப்ப அஞ்சலி வந்து பாட்டத்தில் ஏதோ ஒரு பொருளை வந்து டப்புன்னு கீழே போட்டாங்க போல இருக்குது. அந்த சத்தத்தில், ஓ குட்டி பாப்பா அஞ்சலி நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது, என்கிட்ட வாங்க, நான் வரமாட்டேன் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அஞ்சலி பாப்பா வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, நீங்கள் நான் பேசுறதெல்லாம் கேட்டுட்டீங்க அப்படி தானே? இல்லை இல்லை நான் எதுவுமே கேட்கல. நீ வந்து உங்கள் அப்பா கிட்ட என்ன சொல்லுவ? இப்போ வந்திருக்கிற ஸ்வேதா சித்தி உண்மையிலேயே வந்து இந்துமதியோட தங்கச்சி இல்லை. அப்படி இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் எப்படி ஸ்வேதா சித்தி ஆக முடியும்? அது மட்டும் இல்லாமல் சாரதா அம்மா வந்து பார்க்கறதுக்காக வந்து இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ண வந்தாங்கன்னு சொல்லி எனக்கும் வந்து ஆப்பு வச்சிருவா எழில்கிட்ட சொல்லி, இங்கே வா நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அஞ்சலி பாப்பாவை ஒரு இடத்துல வந்து கூட்டிகிட்டு போயிட்டு உட்கார வைக்கிறாங்க. அந்த இடத்துல நீ இங்கேயே பத்திரமா இருந்துக்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மட்டும் கேஷுவலாக வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. நம்ம ஸ்வேதா இன்னைக்கு நான் ஒரு விஷயம் சூப்பரான விஷயம் வந்து பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஸ்வேதா வந்து மனோகரிக்கிட்ட என்னடி பண்ணி வச்சிருக்க, இவ்வளோ சந்தோஷமா இருக்க நீ? நம்ம அஞ்சலி பாப்பா என்னையே ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலாம் நம்மளோட திட்டத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா, அதனால அவளை நான் இந்த இடத்துல வந்து உட்கார வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது என்னடி காரியம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி அஞ்சலிக்காக வந்து நம்ம மனோகரி வந்து ஆவேசமாக எந்திரிச்சு கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. ஏய் நீ வந்து எனக்கு பணம் கொடுத்துருக்க, நான் இங்கே நடிக்கிறதுக்கு வந்திருக்கேன், என்னை அடிக்கிற உரிமையெல்லாம் நீ எடுத்துக்காத அப்படின்னு ஸ்வேதா வந்து சொல்கிறப்ப அஞ்சலிக்கு ஏதாவது சின்ன ஒரு பிரச்சனைனாலே சுடராக இருக்கட்டும், கனகவல்லி அம்மா, அபி எல்லாரும் வந்து நம்மளை போட்டு பாடாப்படுத்திடுவாங்க. இதில் உனக்கு பின்னாடி நான் தான் இருக்கேங்கிற விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், எனக்கு ஆப்பு வச்சிருவாங்க, சும்மானு இருக்கவே மாட்டியான்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க நம்ம மனோகரி சும்மா திட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. அவள் பின்னாடியே வந்து நான் பேசுகிறது எல்லாத்தையும் கேட்டுட்டா அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாத்தையும் சொன்னான்னா நம்ம திட்டம்லாம் வெளியில் தெரிஞ்சிடாதா? அதுக்காக தான் என்னமோ பண்ணி வச்சுருக்க, என்னையே கை நீட்டி அடிச்சிட்டல்ல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், சொத்தெல்லாம் என் பேரில் வரட்டும், அப்புறம் என்ன ஏதுன்னு பார்த்துக்கிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சுடர் மாட்டுக்கும் வந்து அந்த இடத்துக்கு வேக வேகமாக வராங்க. எழில் வேலை செய்கிற ஆஃபீஸுக்கு. அப்போன்னு பார்த்து ஸ்வேதா எங்கே இருக்கான்னு தெரில, அஞ்சலியும் எங்கே இருக்கான்னு தெரியல. சரி வீட்டுக்கு வந்து ராமியாவுக்கு ஃபோன் அடிப்போம்னு சொல்லி ராமியாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. எங்கே இருக்கீங்க? வீட்டுக்கு வந்துட்டேன். உங்களை ஏமாற்றிட்டு அவள் இங்கே தான் வந்திருக்கா. அது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு? அஞ்சலியை வந்து பார்த்துருக்காளாம் இங்கே. அஞ்சலி வந்து வீட்டில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல வீட்டில் இல்லை அஞ்சலி அப்போனா எழில் வந்து கூட்டிகிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னு ராமியா வந்து சொல்லிடுறாங்க. ஓ அப்படியா, அப்போனா வந்து ஸ்வேதா வீட்டில் இருக்காங்களான்னு பாருங்கன்னு சொன்னோன்னே ஸ்வேதா வந்து வீட்டில் தான் இருக்காங்கன்னு சொல்லி மனோகரி வந்து கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து சொல்கிறாங்க. அப்போனா இது எல்லாம் மனோகரியோட திட்டமா? இப்போ அஞ்சலி பாப்பா எங்கே இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அஞ்சலி பாப்பா வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து தேடுற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோ வேறு லெவலில் மாஸ் பண்ணி முடிச்சிருந்தாங்க.